நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 8 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மிக கனமழை, அதி கனமழை பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்பொழுது உயரழுத்தத்தின் குளிர்காற்று, அதாவது உயரழுத்தம் ஆக்கிரமித்திருக்கூடிய பகுதியாக திருவள்ளூர் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் வடக்கு பகுதி, ராணிப்பேட்டை மற்றும் ஆந்திர பகுதி சிக்கியது. இதன் காரணமாக இந்த நிறைய மழைப்பொழிவு என்பது விலகி அளவான மழைப்பொழிவு பகுதியாக அந்த இடம் மாறுகிறது. தற்பொழுது கிழக்கு காற்று, கிழக்கு நீராவி காற்று குவியும் பகுதியாக, அதாவது நிறைய மழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு பெரும் பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அதாவது மாமல்லபுரம் அந்த பகுதிக்கு தெற்கே சதுரங்கப்பட்டினம், மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம், செய்யூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் திண்டிவனம், வானூர், மரக்காணம் மற்றும் புதுச்சேரியை ஒட்டிய விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், புதுச்சேரி பகுதி, மேலும் கடலூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த கடலோர பகுதி, மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, காரைக்கால் பகுதி, நாகப்பட்டினம் மாவட்ட பகுதி, குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தோட வடக்கு பகுதி வேதாரண்யமும் உண்டு. அதை விட கூடுதலாக நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர் பகுதிகளுக்கும் தலைஞாயிறு மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய கீழையூர், திருப்பூண்டி பகுதிகளிலிருந்து, கீழ்வேளூர் பகுதியிலிருந்து, திருக்கோளை பகுதியிலிருந்து அதற்கு வடக்கே அந்த பகுதியும், அந்த பகுதிக்கு வடக்கேயும் காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, கடலூர் மாவட்ட பகுதிகள், அதாவது கிழக்கு பகுதி, மேலும் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அதாவது மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றத்தும் செங்கல்பட்டுக்கு தெற்கே உள்ள பகுதிகள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது.
மிக கனமழை பொழிவு இன்றைக்கு காலை அதிகாலை நேரத்தில், காலை நேரத்தில் விழுப்புரம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளிலையும், பிறகு புதுச்சேரி கடலூர் மாவட்ட பகுதிகளிலையும் மதிய மாலையில் மீண்டும் நேற்று போல் மழைப்பொழிவு தீவிரமாகி இன்றைக்கு காலையே டெல்டா மாவட்டங்களுக்கும் மற்றும் கடலூர் உள்ளிட்ட அரியலூர் உள்ளிட்ட கடலூர் அரியலூர் உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளுக்கும், கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கும், திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் வடக்கு பகுதினாலே அது திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது, வந்தவாசிக்கு தெற்கே. அதே போல விழுப்புரம் மாவட்டத்திற்கும் உள்ளே செஞ்சி வரைக்கும், அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சாத்தனூர் பகுதிகளுக்கும் திருவண்ணாமலை பகுதிகளுக்கும் கூட மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கனமழை வாய்ப்பு இருக்கும் உள்ளே எல்லாம். கடலோரம் தான் மிக கனமழை வாய்ப்பு. அதே போல விழுப்புரம் மாவட்ட மழை செஞ்சி மற்றும் திருக்கோயிலூர் உள்ளே வரைக்கும் சென்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, சின்னச்சேலம் பகுதிகளுக்கும், உளுந்தூர்பேட்டை, தியாகதுர்க்கம் போன்ற பகுதிகளுக்கும், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கும், கடலூர் மாவட்ட கடலோர பகுதி மழை உள்ளே நெய்வேலி, விருதாச்சலம் மற்றும் மேற்கு பகுதிகளுக்கும், திட்டக்குடி, முட்டம், ஸ்ரீமுஷ்ணம், நெய்வேலி, வடலூர் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்ட மழைப்பொழிவு அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் கொடுக்கும். முதல்ல அரியலூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதியாம் ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அரியலூர் மாவட்டத்தோட கடலூர் மாவட்ட எல்லை பகுதிக்கும் தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதிக்கும், தஞ்சாவூர் மாவட்டத்தோட அணைக்கரை உள்ளிட்ட அந்த டீப்பலூர் போன்ற பகுதிகளுக்கு, அதே போல கும்பகோணம் பகுதிக்கும், தஞ்சாவூர் மாவட்ட கும்பகோணம் பகுதிக்கும் வடக்கு பகுதி, அதாவது பாபநாசத்திற்கு கிழக்கே உள்ள பகுதிகள், திருவாரூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகள், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகள், வேதாரண்யம் உட்பட மழை உண்டு. ஆனால் வேதாரண்யத்தை விட வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர் கூடுதல் மழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இந்த பகுதியில் கொடுக்க போகிற நிலையில படிப்படியாக இன்றைக்கு மாலை புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும், பிறகு படிப்படியாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, மதுரை, சிவகங்கை மாவட்டங்களுக்கும் நள்ளிரவு நாளை, நள்ளிரவு மாலை இரவு, நள்ளிரவு நாளை அதிகாலையில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் இன்றைக்கு மாலையே வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல், அதாவது இந்த காற்று குவிதல் என்பது இப்பொழுது கடலூரை மையமாக வைத்து, விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டை மையமாக வைத்து நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்னும் கொஞ்சம் தெற்கே வந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த மழைப்பொழிவு திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் மற்றும் கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி போன்ற மாவட்டங்களுக்கு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும், புதுக்கோட்டைக்கும். ஆகவே தொடர்ந்து உற்று நோக்கப்படுகிறது.
கண்டிப்பாக மழைப்பொழிவு 11ஆம் தேதி தென்கோடியில் இருக்கும். 11ஆம் தேதி வரை தென்கோடி மாவட்டங்களுக்கும், 10ஆம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், இன்றைக்கும் நாளைக்கும் வடகடலோரமும் பெரும்பாலான பகுதிகளில் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல மழைப்பொழிவு 8, 9 தேதிகளில். 10ஆம் தேதி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இருக்கும். 11ஆம் தேதி தென்கோடி மாவட்டங்களுக்கு இருக்கும். 11ஆம் தேதி மாலைக்கு பிறகு மழைப்பொழிவு விலகிவிடும். 12ஆம் தேதியிலிருந்து குளிரலை. ஆக மழைப்பொழிவு கிருஷ்ணகிரிக்கு கிடைக்கவில்லையே, தருமபுரிக்கு கிடைக்கவில்லையே, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு கிடைக்கவில்லையே மற்றும் சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களுக்கு கிடைக்கவில்லையே என்ற உங்களுக்கு மனதிலே ஒரு கவலை இருக்கும், ஆதங்கம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், வேதனை இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் இன்னும் சராசரிக்கு குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சற்று கூடுதலாக இருந்தாலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திய மாவட்டங்களின் மழைப்பொழிவை சேர்த்தால்தான் கூடுதல். ஆனால் திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தின் உடுமலைப்பேட்டை பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பொள்ளாச்சி பகுதி, மேலும் பல மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் மிக குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அந்த மாவட்ட மக்கள் எதிர்நோக்கி இருப்பது தற்பொழுது தாமதம் அடைந்து கொண்டிருக்கிறதே தவிர மழை விலகவில்லை. நல்லா யோசிக்கணும். மிக மெல்ல கடலோரத்திலிருந்து முன்னேறி வருகிறது, மிக மெல்லதான் முன்னேறி வருகிறது, நீடித்து நின்று பொழிகிறது. நேற்றைக்கு நாகப்பட்டினத்தில் நேற்று இரவு வரைக்குமே 9 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் பெய்ததெல்லாம் சேர்த்தா இன்றைக்கு 15 சென்டிமீட்டர் மழை பொழிவு கிடைத்திருக்கும். இன்றைக்கு பொழுது விடிந்து கணக்கு வரும்பொழுதுதான் தெரியும். அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பொழுது விடிந்தால் தெரியும் அதோட அளவுகள் எப்படி இருக்கும்னு. ஆகவே 15 சென்டிமீட்டர் நாகப்பட்டினம் பொழிந்திருக்கும். இன்னும் பல இடங்களில் 15 சென்டிமீட்டருக்கு மேலே பொழிந்திருக்கும். நாகப்பட்டினம் நேற்றைக்கே 9 சென்டிமீட்டர், நேற்றைக்கு மாலையே 9 சென்டிமீட்டர் ஆகிவிட்டது. 8 மணிக்கெல்லாம் 7 மணிக்கெல்லாம் 9 சென்டிமீட்டர் ஆகிவிட்டது கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவு. ஆகவே மழைப்பொழிவானது மிக மெல்ல முன்னேறுகிறது. மிக மெல்ல மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மிக மெல்ல மழை முன்னேறி வருகிறது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் மழை இருக்கும், திருவள்ளூருக்கும் மழை இருக்கும். ஆனால் பாதிக்கும் அதிக மழைப்பொழிவு என்பது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், செங்கல்பட்டோட வடக்கு பகுதியை ஒதுக்கிவிட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தை ஒதுக்கிவிட்டு ராணிப்பேட்டையை ஒதுக்கிவிட்டு தெற்காக அமைகிறதே தவிர திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திற்கும் ராணிப்பேட்டைக்கும் வேலூர், திருப்பத்தூருக்கும் திருவண்ணாமலை வடக்கு பகுதிக்கும் மழை உண்டு. ஆனால் கன மிக கனமழை பொழிவு என்பது செங்கல்பட்டு தெற்கு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டம், அதற்கு உள்ளே திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உள்பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை தெற்கு போன்ற மாவட்டங்கள் அமையும். படிப்படியாக இது மேற்கு மாவட்டங்கள் சென்றுதான் முடிவடையும். இன்றைக்கு தேதி 8 தான், 8 பொழுதுதான் விடிய போகிறது. 8 முழுமையான நாள் இருக்கிறது. 9ஆம் தேதி இரண்டாவது நாள் இருக்கிறது. 10ஆம் தேதி 3 நாள் இருக்கிறது. இந்த மழைப்பொழிவிற்கு மழை பெய்யவில்லையே என்ற மனவேதனையுடன் காத்திருக்கும் மக்கள் தயவு செய்து இன்னொரு 3 நாட்கள் வரைக்கும் 10ஆம் தேதி வரைக்கும் பொறுமை காத்திருக்குமாறு மிக அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருங்கள். மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.